Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜயில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஆஹா கல்யாணம் சீரியல் அப்கமிங்கில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. அவங்க மெயின் கருவை மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ட்ராக் அப்படின்னா அந்த ட்ராக் மட்டும் ஸ்டார் மால இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்களோட மாடுலேஷனில் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு அதில் உள்ள புகுத்தி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சீரியல் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அப்கமிங்கில் நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியலில் மேரேஜ் வரப்போகுது.
அப்கமிங்கில் விஜய் அனாமிகா இவங்களோட மேரேஜ் ட்ராக் தான் வரப்போகுது. அனாமிகா இவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அனாமிகாவை காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு நெகட்டிவான பர்சன். கவிதை, விஜயோட கவிதை பிடிச்செல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க வரல. டோட்டலாகவே அவங்களோட பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க வர பொண்ணு தான். இதில் ரெண்டு விஷயம் வந்து ரிவல் ஆகும் அப்கமிங்கில் இந்த மேரேஜ் ட்ராக்கில். மேரேஜ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து குட்டி குட்டி வீடியோஸ்லாமும் ஷேர் ஆயிருந்துச்சு. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மேரேஜ் ட்ராக்கில் ரெண்டு விஷயம் ரிவல் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்ன அப்படின்னா, நம்மளோட ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ப்ரெக்னன்சி வந்து கௌதம் தான் காரணம் அப்படின்ற அந்த உண்மை வந்து ரிவல் ஆகும். இன்னொரு உண்மையும் ரிவல் ஆக போகுது. என்ன அப்படின்னா, இந்த சீரியலில் லாஸ்ட்டு தங்கச்சியாக இருக்காங்க இல்லையா பிரபா, அவங்க வந்து விஜய் வந்து லவ் பண்ணுற அந்த ஒரு விஷயம் வந்து வெளியில் வரும். ஆனால் விஜய் வந்து அவங்க லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அவங்கள ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணுவார். எந்த இடத்துலையும் பிரபாவை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். அந்த ஒரு ட்ராக்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக தமிழ்லையும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.